சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோல சந்திரமுகி vs சச்சின் இந்த இரண்டு படங்கள்ல அதிக வசூல் செய்த படம் எது, உண்மையான பாக்ஸ் ஆபீஸ் விவரம் என்ன அப்படிங்கிறதான் இந்த ஷோல நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரஜினிகாந்தினுடைய சந்திரமுகி, அது மட்டும் இல்லாம தளபதி விஜயின் சச்சின் ஆகிய இரண்டு படங்கள் ஒரே நாள்ல வெளிவந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரஜினியினுடைய சந்திரமுகி திரைப்படத்திற்கு அமோக வரவேற்பு கிடைத்தது. அது மட்டும் இல்லாம அது அவருடைய கம்பேக் திரைப்படமாகவும் அமைந்தது. ஆனா விஜயினுடைய சச்சின் எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பை பெறல. இந்த நிலையில ஒரே நாள்ல வெளிவந்த இந்த இரண்டு திரைப்படங்களுடைய வசூல் குறித்து தகவல் இப்ப வெளிவந்திருக்கு. அதன்படி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி வெளிவந்த சந்திரமுகி திரைப்படம் உலக அளவுல தொண்ணூறு கோடி வசூல் பண்ணிருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் நாற்பத்தி மூணு கோடி இந்த படம் வசூல் பண்ணிருக்கு. அதே நாள்ல வெளிவந்த சச்சின் உலக அளவுல பத்தொன்பது கோடியும் தமிழ்நாட்டுல பதினைந்து கோடியும் வசூல் செஞ்சிருக்கு. இதுவே இந்த இரண்டு திரைப்படங்களுடைய உண்மையான வசூல் விவரம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே கைஸ், அடுத்த அப்டேட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.